திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இன்றைய அசம்பிளி காலை வணக்க கூட்டம். ரெண்டு விஷயம் இன்னைக்கு. அதாவது போதையில்லா தமிழகம், அது சம்மந்தமாக நம்ம கல்லூரியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நிறையா நடத்தியிருக்கோம். ஆன்டி ட்ரக் கிளப், நம்ம கல்லூரிலையும் அந்த ஆன்டி ட்ரக் கிளப் இருக்குது. இது சம்பந்தமாக தலைமைச் செயலாளர் அவரோட உத்தரவின்படி நம்மளுடைய கல்லூரி கல்வி ஆணையர் மதிப்பிற்குரிய சுந்தரவல்லி ஐஏஎஸ் அம்மா அவர்கள் நம்ம ஆர்ஜேடி மதுரை ஆர்ஜேடி மூலமாக நமக்கு ஒரு முக்கியமான ஒரு சர்க்குலர் தலைமைச் செயலாளர் உத் அவரோட உத்தரவுப்படி தமிழக அரசின் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவரோட ஆலோசனையின்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வாக இந்த ஆன்டி ட்ரக் கிளப் மூலமாக சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுதான் இன்றைக்கி முக்கியமான விஷயம் ஒன்று. ரெண்டு, ஆண் பெண் இருபாலார் படிக்கக்கூடிய இந்த கல்லூரியில் ஒரு உங்களுக்கு ஒரு முறைப்படியான ஒரு கவுன்சிலிங் ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு. ரெண்டு விஷயம். இப்போ நேற்று உங்களுடைய வகுப்பு பொறுப்பாசிரியர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு சர்க்குலர் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? DRUG FREE TN, டிஆர்யூஜி ஒரு ஸ்பேஸ், அப்புறம் எஃப்ஆர்இஇ ஃப்ரீ, அப்புறம் ஒரு ஸ்பேஸ் டிஎன் அப்படின்றது ஒரு அப்ளிகேஷன், மொபைல் அப்ளிகேஷன். இதை வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. யார் யார் டவுன்லோட் பண்ணீங்களோ அந்த விவரம், எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, மாணவ மாணவிகள் எத்தனை எண்ணிக்கை விவரம் அந்தந்த கிளாஸ் டியூட்டர்ஸ்ட்டை சொல்லிருங்க அப்படின்னு தானே வந்துச்சு. அது சம்மந்தமாக எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் நடந்தது. இதை பற்றி பசங்களுக்கு விரிவாக விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு. அது வேறு ஒன்றும் இல்லைப்பா, அதுக்கு அதனோட பயன்பாடு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதாவது போதையில்லா தமிழகம், இதனோட பங்களிப்பு யாரோட பங்களிப்பு ரொம்ப அவசியம்னா எல்லாத்துக்கும் சமூக பொறுப்பு இருக்குது. முக்கியமாக இந்த பொறுப்பு யார் கையில் தமிழக அரசு ரொம்ப யார்கிட்ட ஒப்படைச்சிருக்கு அப்படின்னா, முழுமையாக முழுமையாக சொல்ல முடியாது, யாரை நம்பி இருக்குன்னா இன்றைய இளைய சமுதாயம், மாணவ மாணவிகள் நம்பி அந்த கடப்பாடை உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷனில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள், அதாவது பான் மசாலா, குட்கா, கணேஷு, கஞ்சா, அபின், கள்ளச்சாராயம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இதை நாலு வகையாக உற்பத்தி, பதுக்கல், கடத்தல், விற்பனை, என்னது உற்பத்தி, இந்த மாதிரி போதை வஸ்து, கள்ளச்சாராயம், மீன் மீன் இந்த மாதிரி உற்பத்தி, பதுக்கல், கடத்தல், விற்பனை, இது நடந்தால் இந்த செய்தியை புகார் பண்ணுங்க, தைரியமாக புகார் பண்ணுங்க, எந்த விதமான தயக்கம் இல்லாமல் புகார் பண்ணுங்க. அப்படின்னா யாரும் புகார் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து புகார் அளிக்க போனால் ஊர் என்ன, பேர் என்ன, உங்கள் எந்த ஊர்லேருந்து வர்ற, உங்கள் அட்ரஸ் என்ன, இதெல்லாம் விவரம் தெரிஞ்சு புகார் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்கல்ல. அதனால் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, கவர்மெண்ட்டே ஒரு அப்ளிகேஷன் மொபைல் ஆப்பை ரெடி பண்ணிடுச்சு. இப்போ நம்ம கல்லூரிக்கு பக்கத்தில் ஏதாவது எதிர்த்தாப்புல கடையில் இந்த மாதிரியான குட்கூலிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், கஞ்சா அபின், இந்த மாதிரி கல்லூரிக்கு எதிர்த்தாப்புல மட்டும் இல்லை, நீ வசிக்கக்கூடிய உங்கள் வ வசிப்பிடத்துக்கு அருகில் இந்த மாதிரி கள்ளச்சாராயம், இந்த மாதிரி உற்பத்தி, பதுக்கல், கடத்தல், விற்பனை இது நடந்தால் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன்னா டவுன்லோட் பண்ணிக்க, நீ தாராளமாக கம்ப்ளைண்ட்டை அதை லாட்ஜ் பண்ணலாம். உன் பூ உன் ஊர், பேர், உன் ஜாதகம் எதுவுமே அது கேட்காது. எப்படி காவலன் ஆப்னு ஒரு ஆப் இருக்குது பார்த்தீங்களா பெண் பிள்ளைகளுக்கு, அது மாதிரி இதில் அதில் கூட சில விஷயங்கள் இருக்குது. இதில் எதுவுமே கேட்காது. என்ன கேட்கும் அப்படின்னா, எந்த ஏரியாவில் அந்த பிரச்சனை நடக்குது, இந்த பதுக்கல் விற்பனை எங்கே நடக்குது, எந்த கிராமம், எது அது கள்ளச்சாராயமா இல்லை கூலிப்பா கஞ்சாவா, அந்த விஷயம் என்ன அப்படின்னு மூணு ஆப்ஷன். அடுத்து ஒரு சின்ன பாக்ஸு மெசேஜ் டைப் பண்ணுற மாதிரி, அது என்ன ப பதுக்கி வைக்கிறாங்களா, விற்பனை பண்ணுறாங்களா, கடத்துகிறாங்களா அப்படின்னு செய்தியை போடணும். தேவைப்பட்டால் உன்கிட்ட வீடியோ இருக்குது அல்லது ஏதாவது டாக்குமெண்ட் இருக்குது, ஃபோட்டோ எடுத்திருக்க அப்படின்னா அதை அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறியா, அதை அப்லோட் பண்ணலாம். லொக்கேஷன் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறியா, இந்த இடத்துல இது நடக்குதுன்னு லொக்கேஷன் ஷேர் பண்ணலாம். இவ்வளோதான்ப்பா, அதில் வேறு ஒன்றும் இல்லை. சப்மிட் கொடுத்தா கம்ப்ளைண்ட்டு லாட்ஜ் ஆயிரும். கம்ப்ளைண்ட்டு நீ எடுத்துக்குவாங்க. எங்கே போயிடும்? நேராக லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போகாதுப்பா. இது முழுக்க முழுக்க உளவுத்துறை ரகசியமாக இது எங்கே போயிரும்னா சென்னை கட்டுப்பாட்டு அறைக்கு போயிடும். அந்த கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அவங்க அது சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர் அவங்களுக்கு செய்தி, எஸ்பி மாவட்ட கண்காணிப்பாளர் போலீஸ் கட் எஸ்பி ஆஃபீஸ் அங்கே போய் இது என்ன ஏதுன்னு பிரச்சனையை வந்து டீல் பண்ணுவாங்க. அடுத்து நீ வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணலாம், இதுக்கு ஆக்ஷன் எடுத்தாங்களா இல்லையா அதையும் நீ தெரிஞ்சுக்கலாம். அதில் இது உன்னுடைய ரகசியங்கள் முற்றிலும் முழுமையாக பாதுகாக்கப்படும். இதுதான் அந்த அப்ளிகேஷன், சரியா? அதை தயவு செய்து எல்லா மாணவ மாணவிகளும் உன்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லை அப்படின்னா உங்கள் தாய் தந்தையர்கள் யாராவது ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருந்தாங்கன்னா, நீ ஸ்காலர்ஷிப்காக ஓடிபி நம்பர்லாம் வீட்டு அம்மா அப்பா நம்பரை வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, மொபைல் ஃபோன், ஆண்ட்ராய்டு ஃபோன், அதில் நீ டவுன்லோட் பண்ணிக்க, இன்றைக்கே பண்ணிடு. ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? நன்றி.